வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மார்கழி மாத முதல் நாள் மார்கழி 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த பொருள்ல ஏதாவது ஒரு பொருளை வாங்கினாலே போதும், வீட்டில் அதிகமாக பணப்புழக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். தமிழ் மாதங்களில் மார்கழி அப்படிங்கிறது இறைவனுக்கு உரிய மாதமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற மாதங்களில் ஒரு நாளோ ஒரு கிழமையோ இல்லை ஏதோ ஒரு நல்ல நாள் மட்டுமே இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா மார்கழி மாதம் முழுவதுமே இறைவனுக்கு உகந்தது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தை தேவர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இறைவனை வழிபடும் மாதம் அப்படிங்கிறதுக்கு இதற்கான பொருள். இறைவனை வழிபடுவதற்காகவே இந்த மாதம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த மாதத்தில் எந்தவித மங்கள நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுவது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சைவ ஆலயம், வைணவ ஆலயங்கள் எல்லா ஆலயங்களிலுமே சூரிய உதயத்திற்கு முன்னதாக பூஜை ஆராதனை நடத்தப்படுவது இன்னமுமே சிறப்பு. இந்த அற்புதமான மார்கழி மாத முதல் நாள் மார்கழி 1ஆம் தேதி வரும் டிசம்பர் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு துவங்க இருக்குது. அந்த அற்புதமான மார்கழி 1ஆம் தேதி அன்னைக்கு மாத முதல் நாள் அன்னைக்கு பல மங்கள பொருட்கள் வாங்குவதை பொதுவான வழக்கமாக நம்ம வைத்திருப்போம். அப்படி பல பொருட்கள் வாங்க முடியாவிட்டாலும் கூட இப்போ நான் சொல்ல போகிற இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கி நம் வீட்டில் பணப்புழக்கத்தை அதிகரித்து கொள்ளலாம். அதில் முதலாவதாக ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா மகாலட்சுமிக்கு இணையான கல்லுப்பு. அடுத்த பொருளாக பார்த்தோன்னா மல்லிகை பூ. வாசனை நிறைந்த நறுமணமிக்க மலர் எதுவாக இருந்தாலும் மல்லிகை, முல்லை, பன்னீர் ரோஜா இந்த மாதிரி நறுமணமிக்க மலர்கள் எதுவாக இருந்தாலும் அன்று மார்கழி முதல் நாள் அன்னைக்கு வாங்கி இறைவனுக்கு சூடுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உன்னத விஷயமாகவே பார்க்கப்படுது. அடுத்த பொருளா பார்த்தோன்னா துவரம் பருப்பு. இந்த மாதிரி பருப்பு வகைகள் எதுவாக இருந்தாலும் அன்று வாங்குவது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. அடுத்தது வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ ஏதாவது ஒன்று வாங்கி அன்னைக்கு சூரியன் உதயத்திற்கு முன்பாக செய்யப்படும் பூஜை ஆராதனையில நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து ஆராதித்து விட்டு அடுத்த நாள் அதை எடுத்து பயன்படுத்தலாம். அடுத்த பொருளா பார்த்தோன்னா மஞ்சள். மங்களகரமாக மார்கழி மாதத்தை துவங்குவதன் நோக்கத்தை உறுதிப்படுத்தும் விதமாக மஞ்சள் வாங்கலாம். அது பொடியாக இருக்கட்டும், கிழங்கு வகையாக இருக்கட்டும், எது வாங்கினாலும் அதை பூஜை அறையில் வைத்து அடுத்த நாள் அதை பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா மல்லிகை பொருட்கள், சமையலுக்கு பயன்படும் எந்த மல்லிகை பொருட்களாக இருந்தாலும் அங்கு கூடுமானவரை அதிகமாக வாங்குவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறந்த விஷயமாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா நெய் மார்கழி மாதம் முதல் நாள் அன்னைக்கு வாங்குவது இன்னமுமே சிறப்பு. வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இந்த பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை வாங்கினாலே போதும், நம் வீட்டுக்கு நிலையான செல்வமும் நீடித்த சந்தோஷமும் பணப்புழக்கமும் அதிகரித்து வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.